அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் அவர் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். இதுவரை ஐந்து ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து பிள்ளைகளால் செலவு மன உளைச்சலை கொடுத்தவர் ஆறாம் இடத்துக்கு செல்வது மிக அற்புதமான பொற்காலம். உடலில் எந்த விதமான நோய் நொடி இருக்காது. அனைத்து நோய்களும் சரியாகிவிடும். தொழில் ஸ்தானம் பலப்படும். பழைய கடன்களை தாங்கள் அடைப்பீர்கள். அடுத்து சனியினுடைய சனி துலாம் ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியானவர். அவர் ஆறாம் இடத்துக்கு செல்வதால் அவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் குறையும். தாய் தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் சீராகும். இழப்பு நஷ்டங்கள் பொருள் சேதங்கள் குறையும். பொருளாதார பற்றாக்குறை சீராகும். ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வந்து கொண்டே இருக்கும். அனாவசியம் தைரியம் கூடும். புதிய மாற்றங்கள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த கவலை நீங்கும். இதுவரை எடுத்ததுக்கெல்லாம் கவலைப்பட்டு மனோபயத்தில் இருந்தீர்கள். அனைத்தும் மாற்றமாகும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். பழைய கடன் பாக்கிகளை கனிவாக நயமாக பேசி வசூலிப்பீர்கள். வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். படித்து முடித்தவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். சுப செலவு அதிகரிக்கும். அழகு ஆடம்பர பொருட்கள் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். தேக ஆரோக்கியத்தில் பொலிவு கூடும். துலாம் ராசி பெண்களோ ஆண்களோ குண்டாக இருப்பவர்கள் இளைக்கலாம். பழைய அழகு இளமை பளிச்சிடும். முகப்பொலிவு கூடும் பெண்களுக்கு. அவர்கள் பியூட்டி பார்லர் செல்ல வேண்டிய அவசியமில்லை. தொழில் உத்தியோகத்துக்காக பூர்வீகத்தை விட்டு சிலர் வெளியூர் வெளிநாடுகள் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கலாம். அடுத்து உடல்நல குறைபாடுகள் நீங்கும். மருத்துவ செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கூட்டு தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். உங்கள் மீது இருந்த பழி சுமைகள், வீண் பழி சொற்கள் அனைத்தும் விலகும். கோர்ட் கேஸ், போலீஸ் கேஸ், பஞ்சாயத்துகளில் நல்ல தீர்ப்பு தங்களுக்கு சாதகமாக வரும்.
தைரியமாக இருக்கலாம். இரும்பு சார்ந்த தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்கள், ஆயில் பிஸ்னஸ் போன்றவற்றுக்கு, பிளாஸ்டிக் பிஸ்னஸ் போன்றவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். லாபம் பன்மடங்காக பெருகலாம். கூட்டு தொழில் நன்றாக இருக்கும். பார்ட்னர்ஸ் தங்களை அனுசரித்து செல்வர். ஆக மொத்தம் சனி பெயர்ச்சியினால் துலாம் ராசியினருக்கு மிக அற்புதமான பலன்கள் நடைபெறும். பண வரவு சீராகும், நன்மைகள் அதிகரிக்கும். அடிக்கடி புனித யாத்திரை சென்று வருவீர்கள். கோயில் கும்பாபிஷேகம் போன்றவற்றுக்காக உதவி செய்வீர்கள். துலாம் ராசினர் ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருந்தால் உடல் ஊனமுற்றோருக்கும் நோயாளிகளுக்கும் குஷ்டரோகிகள், கண் பார்வை இல்லாதவர்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யலாம். கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரையும் கால பைரவரையும் விநாயகரையும் வழிபடுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.